புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு உங்களுக்கு ஒரு தாட் வரும்போதே ஆரம்பத்துலேயே நிறைய மணி இன்வெஸ்ட் பண்ணணும். குறைஞ்சது 6லேருந்து 10 எம்ப்ளாயீஸை ஹையர் பண்ணிவிட்டு மொதல் மாதத்துலேயே பெரிய அச்சீவ்மெண்ட் அடையணும். அப்படி அச்சீவ் பண்ணால் மட்டும்தான் என்னையே நான் ஒரு பிஸ்னஸ் மேனாக ஏற்றுப்பேன்னு கற்பனை பண்ணிட்டு எதையுமே ஸ்டார்ட் பண்ணாமல் இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் தேட்டரில் பார்க்குற சினிமா படத்தில் ஆரம்பித்து ஒரு சில பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப் ஹெல்ப் பண்ணக்கூடிய யூடியூப் கிரியேட்டர்ஸ் வரைக்கும் இப்படியாப்பட்ட எக்ஸ்பிளனேஷன் வீடியோஸை தான் உங்களுக்கு காட்டுறாங்க. ஆனால் உண்மையிலேயே பெரிய அளவில் சக்ஸஸ் பார்த்த கம்பெனிஸ் எல்லாமே சின்ன அளவில் தொடங்கப்பட்டு ஆரம்பத்தில் ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட்டோடவும் 1-2 எம்ப்ளாயீஸோடவும் தான் ரன் பண்ணப்பட்டுச்சு. இதை கேட்கறதுக்கு நம்புற மாதிரியே இல்லைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை தான் லீன் ஸ்டார்ட் அப் மெத்தடாலஜி மூலமாக ஒரு பிஸ்னஸை சின்னதாக ஆரம்பித்து எப்படி பெருசாக க்ரோ பண்ணுறதுன்றத வரைக்கும் இந்த வீடியோவில் பேசலான் இருக்கேன். அதாவது பணத்தை உங்கள் பாக்கெட்டில் இருந்து பறக்க விட்டு உங்களோட பிஸ்னஸ் ஐடியா வேலை செய்யுதான்னு டெஸ்ட் பண்ணாமல் ஸ்மார்ட்டாக சின்ன அளவில் இன்வெஸ்ட் பண்ணி முக்கியமான டெஸ்ட் அண்ட் இம்ப்ரூவ்மெண்ட்ஸை செஞ்சு எப்படி படிப்படியாக வளர்க்கணுன்றதை பற்றி விளக்கம் கொடுக்கலான் இருக்கேன். Airbnb நிறுவனத்தை எடுத்துக்கலாமே. அந்த கம்பெனியோட ஃபவுண்டர் தன்னோட வீட்டில் ஒரு ஏர் மேட்ரஸை வச்சு வாடகைக்கு விட்டு தான் அந்த கம்பெனியவே ஆரம்பித்தார். Dropbox, Flipkart மாதிரியான நிறுவனங்கள் சின்ன அளவில் தொடங்கப்பட்டு படிப்படியாக வளர்ந்து இன்னைக்கு மிகப்பெரிய சக்ஸஸ் அடைஞ்ச நிறுவனங்களாக இருக்குது. அதெல்லாம் சரி, நான் ஏற்கனவே ஸ்மால் பிஸ்னஸ் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இல்லை பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண நினைக்கிற நபரில் நானும் ஒருத்தன், இந்த லீன் ஸ்டார்ட் அப் மெத்தடை பயன்படுத்தி எப்படி என் பிஸ்னஸை சக்ஸஸாக கொண்டு போகணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அப்போ நீங்கள் கவனிக்க வேண்டிய மொதல் விஷயம் MVP. நான் சொல்கிற விஷயம் எல்லாருக்கும் புரியணுன்றதுக்காக எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு டீ கடையை எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்களோட பிஸ்னஸ்க்கு ஏற்ற மாதிரி அதை பொருத்திக்கோங்க. இப்போ நீங்கள் ஒரு டீ கடை ஆரம்பிக்கணும்னா உடனே பெரிய கடையெல்லாம் போடாமல் முதல்ல ஒரு தள்ளு வண்டியில் டீயை விற்று பார்க்கணும். அப்படி விற்கும்போது கஸ்டமர்ஸ் எப்படி வாங்குறாங்க, எந்த நேரத்தில் அதிகமாக வராங்க, எந்தெந்த பொருட்கள் டீயில் அதிகமாக இருந்தால் திரும்பி திரும்பி குடிக்கிறாங்க, எந்தெந்த பொருட்கள் அந்த டீயில் போடலன்னா வாங்க மாட்டேங்கிறாங்கன்னு நோட் பண்ணிக்கணும். அப்படி நோட் பண்ணதாலையும் அவங்களோட கருத்துக்களை பொறுத்தும் உங்கள் கடையை எப்படி டெவலப் பண்ணலான்னு ஒரு ஐடியா கிடைக்கும். முதல்லையே நிறைய செலவு பண்ணி பெரிய கடையை போட்டு அதுக்கப்புறமா கஸ்டமர்ஸ்க்கு என்ன வேணும்னு தெரியாமல் முழிக்கிறதுக்கு பதிலாக ஆரம்பத்திலேயே இப்படி சின்னதாக ஆரம்பித்து அவங்க தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பேர் தான் MVP. MVP பண்ணால் மட்டும் போதும், நம்ம பிஸ்னஸ் கரெக்டாக போகும்னு நினைக்காம தொடர்ந்து அதை மேம்படுத்திக்கிட்டே இருக்கணும். முதல்ல டீயை விற்று கஸ்டமர்ஸ் எப்படி வாங்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி அடுத்ததாக இன்னும் கொஞ்சம் டீப்பாக கவனித்து டேட்டாஸை கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கணும். அதாவது எந்த டீயை அதிகமாக அவங்க வாங்க விரும்புகிறாங்க, எந்த நேரத்தில் அவங்களுக்கு டீ கிடைக்கணும், புதுசாக ஏதாவது சுவையை சேர்த்தா அதை வாங்குறாங்களான்ற மாதிரியான சின்ன சின்ன சர்வே எடுக்கணும். உங்கள் பிஸ்னஸ் ஐடியாவை ஆன்லைனுக்கு கன்வெர்ட் பண்ணும்போது சர்வே எடுக்கிறதுன்ற இந்த விஷயம் ரொம்ப சுலபமாக இருக்கும். சரியான முடிவு எடுக்கணும்னா கஸ்டமர்ஸ் டேட்டாவை அலசி ஆராய்ஞ்சே தீரணும். அவங்க என்ன சொல்கிறாங்க, எதை விரும்புகிறாங்கன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் சரியான மாற்றத்தை கொடுக்க முடியும். அதனால் சர்வே எடுத்ததுக்கு அப்புறம் ஆரம்பத்தில் நீங்கள் நினச்சது தப்புனோ மாற்றிக்கணும்னோ தெரிஞ்சால் உடனே அதை மாற்றிக்க தயங்கக்கூடாது. அப்போ தான் பிகினிங்கில் பிஸ்னஸ் ஸ்மூத்தாக சரியான வகையில் க்ரோத் ஆகும். அடுத்ததாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் பிவோட்டிங்.
ஆரம்பத்தில் நம்ம ஒரு ஐடியா வச்சுருப்போம், ஆனால் கஸ்டமர்ஸ் வேறு விஷயத்தை விரும்புவாங்க. அப்போ நம்ம பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜியை மாற்றிக்கணும். உதாரணத்துக்கு நீங்கள் இஞ்சி டீ தான் நல்லா போகும்னு நினச்சிக்கிட்டு இருக்கப்போ நிறைய பேர் ஏலக்காய் டீயவோ இல்லை மிளகு டீயவோ அதிகமாக விரும்பி வாங்கி குடிக்கிறவங்களா இருப்பாங்க. அப்போ நீங்கள் இஞ்சி டீயை விட ஏலக்காய் டீலையும் மிளகு டீலையும் உங்கள் கவனத்தை அதிகமாக செலுத்தணும். நீங்கள் என்னோட பிஸ்னஸ் முழுசையும் டீன்ற ஒரு சிங்கிள் ப்ராடக்டை ஃபோக்கஸ் பண்ணி மட்டும்தான் நான் கொண்டு போவேன்ற ஸ்டபான் மைண்ட் செட்டில் இல்லாமல், கஸ்டமர்ஸ் அது கூடவே சூடாக பஜ்ஜி இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்கிறப்போ நீங்கள் அந்த டீயோட பஜ்ஜியும் வைக்க ஆரம்பிக்கணும். இதுக்கு பேர் தான் பிவோட்டிங்னு சொல்கிறது. உங்கள் பிஸ்னஸை சின்னதாக ஆரம்பித்து தேவையான இடங்களில் உங்களோட ஐடியாக்களை மாற்றங்களை கொண்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் கோர் வேல்யூ. கஸ்டமர்ஸ் எதுக்காக உங்கள் கடைக்கு வராங்க, அவங்களுக்கு உங்கள் கடையில் என்ன ஸ்பெஷலாக கிடைக்குதுன்றது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். நல்ல சுவையான டீ கிடைக்குதுன்றதுனால வராங்களா, இல்லை சரியான நேரத்துக்கு அந்த டீ அவங்கள போய் சேருதுன்றதுனால வராங்களா, இல்லை மக்கள் கூட்டம் நிறையா கூடக்கூடிய இடத்துல உங்கள் கடை இருக்குதுன்றதுனால வராங்களா, இல்லை மற்ற கடையில் சுலபமாக கிடைக்காத ஒரு பொருள் உங்ககிட்ட அதிவேகமாக கிடைக்குதுன்றதுனால வராங்களான்ற மாதிரியான கேள்விகளுக்கு உங்ககிட்ட தீர்மானமான பதில் இருக்கணும். இந்த மாதிரி உங்கள் கடையோட தனித்துவமான வேல்யூ எதுன்றது உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் அந்த வேல்யூவை கஸ்டமர்ஸ்க்கு தொடர்ந்து உங்களால் கொடுக்க முடியும். இதெல்லாம் சரியாக பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் உங்கள் கடையை தேடி அதிக அளவில் வர ஆரம்பிப்பாங்க. இந்த சமயத்தில் தான் இதே மாதிரி சின்ன சின்ன கடைகளை வெவ்வேறு இடங்களில் தொடங்கணும். அப்படி இல்லாட்டி உங்களோட ஸ்மால் பிஸ்னஸை பெருசாக மாற்ற ஆரம்பிக்கணும். அப்படி வெவ்வேறு இடங்களில் உங்கள் பிஸ்னஸை பெருசாக தொடங்குறதுக்கு ஆரம்பித்ததுக்கு அப்புறம் எப்படி தொடர்ந்து அதிகமான ஆர்டர்ஸை எடுக்கிறது, கரெக்டான ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறது, அதை எப்படி அட்வர்டைஸ் பண்ணுறதுன்ற மாதிரியான விஷயத்துக்கு உங்கள் பிஸ்னஸை ஆட்டோமேட் பண்ண தொடங்கணும். நான் சொன்ன மற்ற விஷயங்களை விட கோர் வேல்யூவுக்கு வேல்யூ அதிகம். உங்கள் கஸ்டமர்ஸோட பிரச்சனைக்கு நீங்கள் என்ன மாதிரியான தீர்வு கொடுக்குறீங்கன்ற அந்த ஒரு கேள்விக்கான பதில் தான் எதிர்காலத்தில் உங்களோட ஒவ்வொரு அசைவுக்கும் நீங்கள் செய்ய விரும்புகிற அடிப்படையான மாற்றங்களுக்கும் சரியான பாதையை காட்டும். ஏன்னா அதான் உங்கள் பிஸ்னஸ் சரியான பாதையில் பெருசாக ஜெயிக்க வழிவகுக்க போகிறது. ஷாப்பிஃபைன்ற பேரை நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னைக்கு லட்சக்கணக்கான பேர் ஆன்லைனில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கவும் அதை சக்ஸஸாக நடத்தவும் இந்த பிளாட்ஃபார்ம் தான் யூஸ் பண்ணிட்டு வராங்க. ஆனால் உண்மையில் ஷாப்பிஃபை ஆரம்பித்ததோட நோக்கம் வேற. 2004 டோபியாஸ் லூட்கன்றவரும் அவரோட நண்பர்களும் சேர்ந்து ஸ்னோபோர்ட் விற்கிறதுக்காக ஒரு வெப்சைட் கிரியேட் பண்ணுறாங்க. பட் அப்போ இந்த இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம்லாம் அவங்களுக்கு சரியாக வரல. அவங்க தேவைக்கேற்ற மாதிரி அந்த பிளாட்ஃபார்மை மாற்றிக்கவும் முடியல. அவங்களே தனியாக ஒரு இ காமர்ஸ் சைட்டை கிரியேட் பண்ணி அந்த கடைக்கு ஸ்னோ டெவில்னு பேர் வச்சாங்க. அது நல்லா போக ஆரம்பித்ததும் மற்ற பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண விருப்பப்பட்ட நபர்களும் அவங்க பொருளை விற்கிறதுக்கு இது மாதிரி ஒரு சிம்பிளான சைட் வேணும்னு கேட்க, நம்ம செஞ்ச சாஃப்ட்வேரை ஏன் மற்றவங்களுக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு ஆரம்பித்தது தான் எவ்வளோ பெருசாக உருவாகி நிற்கிற ஷாப்பிஃபை. ஆரம்பத்தில் ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட்டோடவும் 2-3 எம்ப்ளாயீஸோடவும் ரன் பண்ணப்பட்டு கஸ்டமர்ஸோட தேவைக்கேற்ப தன்னை தானே மாற்றிக்கிட்டு எல்லா விதமான பொருட்களையும் விற்கிற ஒரு பெரிய பிளாட்ஃபார்மாக இருக்குது. ஒரு பிஸ்னஸை சின்னதாக ஆரம்பித்து எப்படி பெருசாக க்ரோ பண்ணி ஜெயிக்கிறதுன்றத வரைக்கும் ஷாப்பிஃபையோட வளர்ச்சியும் சேர்த்து தெளிவாக உங்களுக்கு சொன்னதாக நம்புகிறேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணிட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லிவிட்டு ஒரு பிஸ்னஸை சின்னதாக ஆரம்பிக்கிறது எப்படின்னு தெரியாமல் இல்லை தெரிஞ்சிக்க விரும்புகிற உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.